அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட குறிப்புகளும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் இன்றைய கிரக நிலை. இன்று காலை உதயத்தில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு கடக லக்னம். லக்னத்தில் சூரியன் மற்றும் சுக்ரன், சிம்மத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்கரகதியாய் உலவுகிறார். சந்திர பகவானும் கும்பத்தில் அமர்ந்துள்ளார். மீனத்தில் ராகுவும் ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாயும் உள்ளனர். இன்றைய நாளுக்குரிய பஞ்சாங்க குறிப்புகள் கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் 5 குறிப்புகளும் ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம் இறை சிந்தனை தியானம் வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் அட்டவணையாக தரப்பட்டுள்ளது. லக்ன சக்கரமும் சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசிகள் மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரமும் தரப்பட்டுள்ளது. ஹோரை நேரம் அறிய உதவும் ஹோரை சக்கர கட்டமும் அன்பர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள். இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, எதிர்மறை சிந்தனையாளர்களும் தங்களுக்கு ஆதரவாய் பேசுவதும் செயல்புரிவதும் இன்று நடக்கும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். உடன் பிறந்தோர்கள் உறவினர்கள் ஆதரவுடன் பழகுவர். நிலுவை பணம் வசூலாகும். பெற்றோர்கள் வழியில் நன்மை உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை சிரமமின்றி ஆற்றி வெற்றி காண்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 7 மற்றும் 4. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் மற்றும் நண்பர்கள் மூலம் சிற்சில சிரமங்கள் ஏற்பட்ட போதிலும் அவர்கள் காட்டும் ஆதரவும் ஆலோசனையும் நற்பலன்களை அள்ளித்தரும். வீடு வாகனம் வாங்கிட புதுப்பித்திட இன்று சிறந்த நாள். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் பெருத்த ஆதாயம் இல்லை. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அமையும். பாராட்டுக்களையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 2. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, பண வரவு பல வழிகளில் இருந்து வந்த போதிலும் சுப செலவினங்கள் அதிகரிக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் உறவினர்கள் வருகையும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். யாருடனும் விவாதம் வேண்டாம். யாரையும் நோகவும் வேண்டாம். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு இடமாற்றம் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 2, 8 மற்றும் 7. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, எதிரும் புதிருமாகவே செயல்கள் அமையும். நினைத்தது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாயிருக்கும். தெய்வ பலமும் அறச்சிந்தனைகளும் வாழ்வில் உயர்ந்த பலன்களை அள்ளித்தரும். புதிய திட்டங்களை ஓரிரு நாட்கள் ஒத்திவைப்பது நலம் சேர்க்கும். அன்றாட பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். தொழில் வியாபாரம் லாபம் உயர்வு உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 5. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, குழப்பமும் பயமும் கலந்த சிந்தனைகள் மனதில் தோன்றி செயல் வேகத்தை தடுத்த போதிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை சற்று சிரமத்துடன் ஆற்றி நிம்மதி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். முக்கியமான முடிவுகளை ஓரிரு நாட்கள் ஒத்திவைப்பது நலம் பயக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 2. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, உடல் சோர்வும் செயலில் தயக்கமும் இருந்த போதிலும் வழக்கமான பணிகளை பிறர் உதவியுடன் ஒருவாறு முடித்து நிம்மதி காணலாம். புதிய திட்டங்களை ஓரிரு நாட்கள் ஒத்தி வைப்பது நலம். இறை சிந்தனையும் இறை வழிபாடும் அதன் மூலம் பெறும் பலமே உறுதுணையாயிருந்து வழி நடத்தும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பொறுமையும் நிதானமும் விடாது கடைபிடிக்கவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 7. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, எதிர்மறை சிந்தனையாளர்களும் விரோத போக்கை கடைபிடிப்பவர்களும் இன்று அதிர்ஷ்டவசமாக தங்களுக்கு ஆதரவாய் நிற்பர். திட்டமிட்டபடி ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் மேம்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். வீண் அலைச்சலும் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று அன்றாட பணிகளை ஆற்றுவதே பெருத்த சவாலாய் அமையும். இறை சிந்தனையும் இறை வழிபாடும் அதன் மூலம் பெறும் அருள் பலமே வாழ்வில் உறுதுணையாய் தொடர்ந்து காத்திடும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். தடைப்பட்ட பாக்கியங்கள் ஒன்றொன்றாய் நிறைவேறும். குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டு. பணியாளர்கள் தாம் விரும்பிய இடமாற்றம் பெறுவர். வெளிநாடு செல்ல திட்டமிடுவோர்களுக்கு சுப செய்தி கிட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 5. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, 4, 6, 8, 10 பாவ கிரகங்கள் அமர்ந்த போதிலும் 9ஆம் இடத்தில் உள்ள புதன் பகவான் மூலம் இன்று வெற்றியே காணலாம். புதிய முயற்சிகள், புதிய திட்டங்கள் நற்பலன்களை அள்ளித்தரும். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி பணியாற்றுவது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கோகுல கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் 5. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, எதிர்ப்புகளையும் தடைகளையும் கடந்து செல்ல மனோபலமும் செயல் திறனும் உறுதுணையாய் இருக்கும். பிறரிடமிருந்து எந்த உதவியும் எதிர்பார்க்க வேண்டாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஓரளவு நன்மை உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் புதிய பொறுப்புகளை மேற்கொள்ள வேண்டி வரும். இடமாற்றமும் அலைச்சலும் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் கணபதி, முருகன், பார்வதி சமேத பரமேஸ்வரர். அதிர்ஷ்ட எண்கள் 9. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, பொறுப்புகளும் பணிகளும் சுமையாக தோன்றிய போதிலும் பொறுமையுடனும் தன்னம்பிக்கையுடனும் பணியாற்றி நிம்மதி காணலாம். உயர்ந்த உள்ளம் கொண்ட நண்பர்கள் ஆதரவுடன் இருப்பர். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் உதவியும் இல்லை, ஆதாயமும் இல்லை. பணியாளர்கள் மேலதிகாரிகளின் உத்தரவை மீறாமல் அவற்றை பின்பற்றுவது நலம் சேர்க்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாதர். அதிர்ஷ்ட எண்கள் 5 மற்றும் 1. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, குடும்பத்தவர்கள் ஆதரவு மற்றும் செயல்திறன் மூலம் எச்செயலையும் துணிவுடன் ஆற்றி வெற்றி காணலாம். யாருடனும் விவாதம் வேண்டாம். தாயார் உடல்நிலை பாதிக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் எதிர்பார்க்கும் உதவிகள் பெறுவதில் சிரமம் ஏற்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். புகழும் மதிப்பும் உயரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் 1 மற்றும் 6. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.